Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற இந்த படம் மட்டும் கிறிஸ்மஸ் நேற்று டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. வந்திருக்கிற 35 சின்ன விஷயம் இல்லை படத்தோட விமர்சனத்தை பார்க்க இருக்கிறோம். 35 சின்ன விஷயம் இல்லை அப்படின்னா சின்ன பசங்களுக்கான படம் மட்டும் இல்லைங்க இது. ஆமாம், இந்த பாஸ் மார்க் 35ன்னு வச்சுருக்கோம்ல, அதுதான் கதை. எதில் பாஸ் மார்க் எடுக்கலை, அது ஏன் சின்ன விஷயம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு பசங்க, ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், காதல் தம்பதிகள், உறவுக்குள்ளாரிய காதல். 10ஆம் கிளாஸில் ஃபெயில் ஆன அம்மா கண்டக்டர் மாமனை வீட்டில் கடுப்பு ஏற்றுறாங்கன்னு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிறா. ஐயங்கார் வீட்டு ஃபேமிலி, திருப்பதி தான் கதைக்களம். கீழ் திருப்பதியில் இவங்க குடும்பம் இருக்குது. ரெண்டு குழந்தைங்க, ஒருத்தன் சின்னவன், ஒருத்தன் பெரியவன். பெரியவனுக்கு மேக்ஸ்னாலே அலர்ஜி, மேத்ஸ் சப்ஜெக்ட் ஓகேங்களா. ஏன் அலர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி கிடையாது, அவன் கேட்குற சந்தேகத்துக்கு எந்த மேத்ஸ் மாஸ்டராலையும் டவுட்டை கிளியர் பண்ண முடியல. நமக்கே தோணும் இல்லைங்களா, மைனஸும் மைனஸும் எப்படா ப்ளஸ் ஆகுது, ஒருவேளை இப்படி வைக்கிறதுனால ப்ளஸ் ஆகிடுமோ, இது ஒரு மைனஸ் இது ஒரு மைனஸ் இப்படி வச்சா ப்ளஸ் அப்படின்னு நமக்கும் சின்ன வயசில் தோண்டி இருக்குது. அதே மாதிரி 2 + 2 4ங்கிறது நமக்கு தெரியும், 2 × 2 4ங்கிறதும் நமக்கு தெரியும். ஆனால் 2 + 3 5ன்னு வருது, ஆனால் 2 × 3 6ன்னு வருது. இப்போ 2 × 2 வேற ஏதோ ஒரு நம்பராக இருந்ததுன்னா இது 6 வந்தால் நம்ம சந்தேகப்பட மாட்டோம். இப்படிலாம் நமக்கு சின்ன வயசில் டவுட்ஸ் இருந்திருக்கும் இல்லைங்களா. அப்புறம் ஜீரோவுக்கு பக்கத்தில் ஜீரோவுக்கு ஏன் மதிப்பே இல்லை, அப்புறம் எதுக்கு அந்த நம்பரு, ஜீரோவுக்கு பக்கத்தில் 1 போட்டால் எப்படி நம் மதிப்பு கூடுது, இப்படிலாம் தோணும் இல்லையா. இந்த சந்தேகம்லாம் அந்த பையனுக்கு வேற லெவலில் தோணுது. மாஸ்டரை கேட்குறான். மாஸ்டர் ஒரு மங்குஸ்தான் மாஸ்டர், அறிவு ஜீவி. ஆனால் அவரால் விளக்கம் கொடுக்க முடியாது இல்லைங்களா. இப்போது இந்த பையனை ஜீரோன்னு கூப்பிடுறாரு கிளாஸில். ஏன்னா அவன் மேக்ஸில் மட்டும் ஜீரோ எடுக்கிறான், மற்ற சப்ஜெக்ட்லாம் 80, 70, 90, 95ன்னு எடுக்கிறான். இந்த ஒரு பாடத்தில் மட்டும் அவரோட கேரக்டர் என்ன, எவனையும் பேர் சொல்லி கூட மாட்டார். மேக்ஸ் மாஸ்டர்ஸ் ரொம்ப அறிவு ஜீவிங்களாக இருப்பாங்க, கொஞ்சம் கிறுக்காகவும் இருப்பாங்க இல்லைங்களா. மேக்ஸ் அப்படி பண்ணிடணும் நம்மளை. நான்லாம் சயின்ஸ் குரூப் எடுத்து தப்பிச்சிட்டேன், மெடிக்கல் படித்து ஃபார்மசிஸ்டாக கூட போகாமல் இன்றைக்கி நம்ம வந்து ஜேர்னலிஸ்ட் ஆயாச்சு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, உண்மையாக நீங்கள் மேக்ஸ் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. எங்கள் அப்பா கூட ஆசிரியர் தான், ஆங்கில ஆசிரியர்.
சோஷியல் சமூகவியல் ஆசிரியர், ஓகேங்களா, ஸ்கூல் ஹெட்மாஸ்டர். ஆனால் அதனால் நான் டீச்சர்ஸை டீப்பாக வாட்ச் பண்ணியிருக்கேன், அதை இங்கே சொல்கிறேன் நான். மேக்ஸ் வாத்தியார்ஸ் மட்டும் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக இருப்பாங்க. அது அறிவுஜீவித்தனத்தோட அதிகபட்ச வெளிப்பாடுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ அந்த ஆசிரியர் இவனை மட்டம் தட்டிகிட்டே இருக்கார். இதனால் அவர் பைக்கு சீட்டை கிழிக்கிறாங்க. இவனுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்த ஒருத்தரை ஸ்கூலை விட்டு அனுப்பிடுறாரு. இதனால் அந்த 6ஆம் கிளாஸில் அவருடைய பைக்கை கிழிக்கிறான், பைக் சீட்டை கிழிக்கிறான், டயரை பஞ்சர் பண்ணுறான், பல்பை உடைக்கிறான், கண்ணாடியை உடைக்கிறான். இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு நாள் பிரின்ஸிபால்கிட்ட கம்ப்ளைண்ட் போகுது. பிரின்ஸிபால் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியராஜ். அவரும் ஐயங்கர் தான் பட கேரக்டர் படி. இப்போது அவர் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. இவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்றாரு, வர்றாங்க. நிவேதா தாமஸ், ஐயோ நிவேதா தாமஸ் கிறிஸ்டின் பெண்மணி, கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவங்களுக்கு படம், இந்த படம் வெளியே வந்திருக்குது. தெலுங்கு டு தமிழ் இந்த படம். இந்த படம்லாம் பேன் இந்தியா படமாக வந்து பெருவெற்றி பெறணுங்க. அப்படி சமூகத்துக்கு தேவையான கருத்துங்க. ஒரு பையனுக்கு ஒரு சப்ஜெக்டோ ஒரு படிப்போ பெருசாக வரலன்னா உடனே தத்தி கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிற படம். இந்த பையனுக்காக போராடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவனை வந்து டீபார் பண்ணுறாங்க ஸ்கூல்லேருந்து வெளில வந்து. இனி அவன் ஸ்கூலுக்கு அவங்க அப்பாவே அவனை வந்து ப்ரொமோஷன் கம்மி பண்ணி 5ஆம் கிளாஸில் போடுங்கன்னு தம்பியோட போகிறான். தம்பியில் இருக்க கிளாஸ், தம்பி கிளாஸ் நண்பர்கள் இவனை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுது ஏதாகுது, இப்போ வராங்க ஒரு பொண்ணு கிளாஸுக்கு வெளியூர்லேருந்து. அவங்க அம்மாவுக்கு அடிக்கடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது இந்த ஊருக்கு. அவங்க யாருன்னா பாக்யராஜோட பேத்தி, அந்த ஸ்கூல் பிரின்சிபாலோட பேத்தி. அவளை பார்த்தா மேக்ஸ் வாத்தியாருக்கே நடுக்கம் ஏற்படுது. அதெல்லாம் சகஜம். நான் தலைமை ஆசிரியரோட பையனாக இருந்து படித்து வந்தவன். எங்கள் அப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் தலைமை ஆசிரியர் பையங்கிறனால நமக்கு ஒரு சின்னதாக ஒரு மரியாதை இருக்கும் இல்லைங்களா ஸ்கூலில். எனக்கு பாருங்கள் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போயிடுச்சு. பிரமாதமான படம். இப்போது அந்த பொண்ணுக்கு மேக்ஸ் பேப்பர், அந்த பொண்ணு இவனை அரவணைக்குது. ஃபஸ்ட்டு சண்டை, அதுக்கப்புறம் அரவணைப்பு. இவனை எப்படியாவது பெரிய படிப்பாளியாக மாற்றணும் மேக்ஸ்லேயும் அப்படின்னு துடிக்குது. நடந்ததா இல்லையா? ஒரு பக்கம் இவங்க அம்மாவோட போராட்டம், அம்மாவோட தீவிர முயற்சியால் அம்மாவும் பிள்ளையும் எப்படி பாஸ் ஆகிறாங்க அந்த பள்ளிக்கூடத்துலேயும் லைஃப்லேயும். இதுக்கிடையில இவரை வேத பாடசாலையில் படிக்க வைக்க அம்மாவுக்கு ஒரு அண்ணா, அவர் திருப்பதி வேத பாடசாலையில் திருப்பதி அந்த இதில் பெருசாக இருக்கிறாரு. திருப்பதிக்குன்னு தனி கவர்மெண்ட் இல்லையா, ஆந்திரா கவர்மெண்ட்டோ தெலுங்கானா கவர்மெண்ட்டோ உள்ளே போக முடியாது. அந்த கவர்மெண்ட்டில் இருக்கிறார் அவர். அப்பப்போ அவர் சீம்பால் காய்ச்சறது, சீம்பால் கேட்கறது, அவர் சைக்கிள் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறது, பஸ் கண்டக்டராக இருக்கிற இவங்க அப்பா பிள்ளைங்க மேலே பாசம் வச்சுட்டு பொண்டாட்டி மேலே பாசம் வச்சு. இது என்னென்னா இந்த கணக்கு பாடம் மட்டுமே இந்த படத்தோட சப்ஜெக்ட் இல்லைங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார உள்ள கணக்கு பண்ணுற விஷயங்களையும் ரொம்ப அழகாக பொயட்டிக்காக கல்யாணம் பண்ணி காதலிக்க முடியுண்டாங்கிற இதை காட்டியிருக்கிறதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது இந்த படம். இந்த மாதிரி படங்களை நம்ம வாழ்த்தி வரவேற்கணும். இந்த படத்தில் நிவேதா தாமஸோட பர்ஃபார்மன்ஸ் ஐயோ கண்ணுக்குள்ளாரே இருக்கிறாங்க. படத்தில் ஒரு பக்கம் கணக்கு பாடம் நடந்துட்டு இருக்கு, நம்ம நிவேதா தாமஸோட ஆக்டிங், அந்த இளமை துள்ளல் இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. பிரியதர்ஷி எஸ்என் அவர் தான் வந்து இதில் ஒரு ஹீரோ. இன்னொரு ஹீரோ ஒருத்தர் மேக்ஸ் விஸ்வாதேவ், ரெண்டு பேர் தான் நடிச்சிருக்காங்க. ஒருத்தர் மேக்ஸ் வாத்தியார், ஒருத்தர் இந்த அம்மாவோட ஹஸ்பண்டு. ரெண்டு பேருமே வரல. அதுவும் பாக்யராஜ் அந்த பிரின்சிபால் கேரக்டர், கௌதமி மேடம் தான் இவங்களோட மென்டர். அதாவது இவங்களை வந்து ஒரு லெவலில் வழி நடத்தி, மென்டர்னு கூட சொல்ல முடியாது, இந்த அம்மாவுக்கு ஆசிரியராக வர்றாங்க. சில கட்டத்துக்கு அப்புறம் அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன் மாதிரி வராங்க, பெரிய ஆஃபீஸர் மாதிரி வராங்க, பத்திரிகையாளர் மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருக்காங்க. மொத்தத்தில் இந்த படத்தை வந்து, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபம் தாவம் இருக்கிறப்போ உங்கள் மனைவியை நீங்கள் ஒரு மாதிரி கூப்பிடுவீங்க, ரொம்ப செல்லமாக நெருக்கமாக இருக்கிறப்போ ஒரு மாதிரி கூப்பிடுவீங்க, பிள்ளைங்களாம் இருக்கப்போ ஒரு மாதிரி கூப்பிடுவாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் என்னை ரொம்பவே கவர்ந்துருச்சு. என்ன மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களையும் கவரும். இந்த படத்தை நந்தா கிஷோர் யமானி அப்படிங்கிற இயக்குனர், தெலுங்கு டைரக்டருங்கனால பெரிய பேராக இருக்குது. இந்த படத்தில் கேரக்டர் நேமும் பெருசாக இருக்கும். அவனை ஜீரோன்னு கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் மேக்ஸ் வாட்டரை வீட்டுக்கு வர வச்சு மிளகா பஜ்ஜி போட்டு கொடுத்து அவர் வருவார் எதேச்சியாக. காஃபிலாம் போட்டு கொடுத்த பிறகு காஃபி நல்லா இருந்தது, மிளகா பஜ்ஜி நல்லா இருந்தது, திருப்பி அவனை ஜீரோன்னு கூப்பிடுவார். என் பிள்ளை இப்படி கூப்பிடுவாங்க, நாங்கள் வந்து எல்லார்ட்டையும் கெஞ்சி கூத்தாடி இப்படி பேர் வச்சு நிவேதா தாமஸ் சொல்லுவாங்க. ஆறு உடனே அப்படியா, அப்படின்னா பேரை மாற்றி கூப்பிடணுமா, சரி கூப்பிட்றேன், இனிமேல் பூஜ்ஜியன்னு கூப்பிட்றேன், ஜீரோன்னு இல்லைன்னு. அவங்க அப்படியே பக்குங்க அந்த வாத்தியாரை கையில் கடிச்சா அடிச்சிடலான்னு தோணும், அந்த லெவலுக்கு இருக்கும். இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸ்ரீஜன் எனோபாலா அண்டு சித்தார்த் ரேலப்பள்ளி. இப்படி ஸ்ரீ ஓரியண்டல்ஸ் வால்டர் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்குது. மொத்தத்தில் இந்த மாதிரி படங்கள் 35 சின்ன விஷயம் உள்ள படத்துக்கு இந்த பத்திரிகையாளர் R.S Karthik 10க்கு 9.5 மதிப்பெண் கொடுக்குறாங்க. அவ்வளோ பிரமாதமான படம். இதெல்லாம் சமூகத்துக்கு ரொம்ப தேவையான படம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோடு முடிஞ்சால் பாருங்கள். ஆகா ஓடிடியில் தெலுங்கில் இருக்குது, தமிழில் இன்றைக்கி தேட்டரில் நேற்று ரிலீஸ் ஆகிருக்குது, பாருங்கள். 35 சின்ன விஷயம் உள்ள படத்துக்கு என்னுடைய மதிப்பெண் 9.5 அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.